நண்பர்களே, அனைவருக்கும் உற்சாகமான மில்லியன் மாலை வணக்கங்கள். ஸோ வந்திருக்கிற நீங்கள் உங்களுடைய பொன்னான ஒரு அரை மணி நேரத்தை முழு கவனத்தோடு இங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். blockchain என்று சொல்லும் பொழுது decentralized platform, யார் ஒரு நபருடைய கண்ட்ரோல்ல இல்லை, அதுல இணையக்கூடிய எல்லா நபர்களுமே அதற்குரிய ஒரு பகுதியை அவங்க பிரித்து கொள்றாங்க. இந்த blockchain technology என்பது வளர்ந்து வருகிற மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பமாக இருக்கிறது. இந்த தொழில்நுட்பத்தை எல்லார் கையிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், எல்லாருக்கும் அதனுடைய பலன் கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் அதனுடைய பங்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டதுதான் MST blockchain system. இந்த LAYER ONE பிளாக் செயின்ல மிக முக்கியமான நான்கு நங்கூரங்கள் அல்லது நான்கு தூண்கள் என்று சொல்லுவோம் என்று சொன்னால், டிரான்சாக்சன் வேலிடேஷன், ரெண்டாவது கான்சென்சஸ் மெக்கானிசம், மூணாவது பிளாக் கிரியேஷன், நான்காவது நெட்வொர்க் செக்யூரிட்டி. சரி, எந்த ஒரு சிஸ்டமா இருந்தாலும் அதற்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட அனுமதி இருக்க வேண்டும். இன்கார்பரேஷன் சர்டிபிகேட், நம்ம ஒவ்வொரு இந்தியாவில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னா என்ன அனுமதி வேணும், எல்லாமே இவங்க கொடுத்துருக்குறாங்க. கம்பெனி பேன் கார்டு கொடுத்துருக்காங்க, ஜிஎஸ்டி சர்டிபிகேட், அப்போ முறையாக வரி செலுத்துகிற ஜிஎஸ்டி சர்டிபிகேட்டு, சிறு தொழில் நிறுவனங்களுக்கான எம்எஸ்எம்இ சர்டிபிகேட்டு, அதே போல தொழில்நுட்ப வல்லுநர் தேவையான எஸ்ஐசி சர்டிபிகேட்டு எல்லாமே அரசாங்கத்தின் மூலமாக அனுமதி பெற்றிருக்கிறது. முக்கியமாக வளர்ந்து வரும் இந்தியாவில் ஸ்டார்ட் அப் இந்தியா என்ற பிரதமருடைய கனவு திட்டத்தை படியாக புதிய துறைகளுக்கும் புதிய நிறுவனங்களுக்கும் புதிய நபர்களுக்கும் சிஸ்டம் நம்முடைய இந்திய அரசாங்கம் மிகப்பெரிய ஆஹ் ஊக்குவித்தலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஸ்டார்ட் அப் இந்தியாவில் நம்முடைய சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஆஹ் அரசாங்க அனுமதியோடு இது இயங்கிக் கொண்டிருக்கு. ஒரு blockchain சிஸ்டத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு, அதுவும் ஒரு நோட் வேலிடேட்டரா மாறக்கூடிய வாய்ப்பு. நோட் வேலிடேட்டர் இணையறதுனால அவருக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு ரிவார்டு இன்சென்டிவா இந்த சிஸ்டம் பிளாக் செயின்ல உருவாக்கப்படுகிற கரன்சியே ரிவார்டா கிடைக்கும். எதுக்காகனா அவங்க செய்கிற ஒவ்வொரு வேலிடேஷன் கணக்கு பார்ப்பதற்கு, சரி பார்ப்பதற்காக. அது மட்டும் இல்ல, ஆக்டிவ் நெட்வொர்க் பார்ட்டிசிபேஷனா இருக்கிறதுனால இந்த நொழி தொழில்நுட்பம் M S T layer one blockchain system நம்பகமானது, பாதுகாப்பானது, அது நடுமையமாக்கப்பட்டது அல்ல, எல்லாருக்கும் உடைய decentralized platform என்ற ஒரு தகவலை மற்றவங்களுக்கு கொண்டு சேர்க்க உதவி செய்கிறது. அதான் அதே மாதிரி என்ஹான்ஸ் செக்யூரிட்டி, இந்த ஒரு நோடு வேலிடேட்டருடைய முக்கியமான பணி என்னவென்று சொன்னால், தவறான தகவல்கள் எல்லாம் எதுவும் உள்ள புகுந்து விடாதபடி, தவறான பரிமாற்றங்கள் எதுவும் நடந்து விடாதபடி பாதுகாக்கிற ஒரு வேலி மாதிரி இந்த நோடு வேலிடேட்டர் இருப்பாங்க. அதே போல இம்ப்ரூவ்டு ஸ்கேலபிலிட்டி, அதாவது இந்த ஒரு blockchain சிஸ்டம் எங்கெங்கெல்லாம் பயன்படும் என்ற ஒரு தன்மையை நாம மற்றவங்களுக்கு கொண்டு செல்வதற்கு, இதை வந்து பரவலா நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸ் கொடுப்பதற்கு, இதை ஊக்குவிப்பதற்கு ஒரு நோடு வேலிடேட்டர் காரணமாக இருக்கிறார்.
അതുണ്ട്.
அதனால்தான் இந்த சிஸ்டம் இன்னைக்கு இந்த காயின்களை உருவாக்கி மார்க்கெட்ல போட்டு லிஸ்ட் பண்ணி காசை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படியெல்லாம் பண்ணாம இது வருகிற நாட்கள்ல நீண்ட தூரம் செல்ல வேண்டும், நிறைய மக்களுக்கு பயனுள்ளதா மாற வேண்டும் என்பதற்காக நோடு வேலிடேட்டர் என்ற ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. நம்ம அதை ஜஸ்ட் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த சிஸ்டம் டீசென்ட்ரலைஸ்டு பிளாட்ஃபார்மா இருக்கிறதுனால யார் வேண்டுமானாலும் இரண்டாயிரம் ரூபாய்க்கும் குறைவான, இப்பொழுது இன்னும் கொஞ்ச நாட்கள்ல மாறிடும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் குறைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ரூபாய் இருந்தாலே நீங்க என்ன செய்யலாம், ஒரு வேலிடேட்டரா வரக்கூடிய வாய்ப்பை அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு தினந்தோ தினந்தோறும் ரிவார்டும் கிடைக்கிறது. நீங்க என்ன செய்யலாம், ஒரு வேலட்டை உருவாக்கி கொண்டு அதில் வருகிற ரிவார்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இந்த சிஸ்டம் என்ன பண்றாங்கன்னா, நாற்பத்தி ரெண்டு நோடு உருவாக்கி இருக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு நோடு என்று சொன்னால் இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய தகவல் பெட்டகங்கள், தகவலை சேர்த்து வைக்கிற டேட்டா சென்டர் மாதிரி. அப்ப இந்த டேட்டா சென்டர் சர்வர்லாம் இருக்குது இல்லையா, அது மாதிரி நம்மையே செயல்பட வைக்கிறாங்க. அதனால சிஸ்டம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இதை ரெண்டா பிரிச்சு முதல் மூன்று வேலிடேட்டட் நோடு மட்டும் கம்பெனியுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துட்டு மீதம் இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது நோடை அதுவும் ஒவ்வொரு நோடா கொடுத்தா யாராலும் வாங்க முடியாது, அதை மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லி அதை எழுபதாயிரம் எழுபதாயிரம் ஃப்ராக்ஷனா பிரிச்சு நாம எல்லாருமே ஒவ்வொரு ஃப்ராக்ஷன் வாங்கினா கூட நமக்கு ஒரு பங்கு கிடைக்கும்படி உருவாக்கி இருக்கிறாங்க.
തൊള്ളായിരം.
அப்ப இந்த நோடு ஃப்ராக்ஷன் அதுக்கு ஒரு சின்ன விலையை ஆரம்ப கால அதாவது ஆரம்ப விலை என்று ஆயிரம் ரூபாயில ஸ்டார்ட் பண்ணுது முதல் ஸ்டேஜ்ல, அது ஜெனிசிஸ் ஸ்டேஜ்ன்னு சொல்லுவாங்க. அந்த முதல் ஸ்டேஜ்ல ஆயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு ஃப்ராக்ஷனும் விலை போகும்.
ரெண்டாவது ஸ்டேஜ்லயும் ஏழு நோடு இருக்கு. அல்கெமி என்ற நோடு பெயரு. அந்த நோடு வரும் பொழுது அதுலயும் எழுபதாயிரம் ஃப்ராக்ஷன் வரும். அப்ப அந்த எழுபதாயிரம் ஃப்ராக்ஷன்ல ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் கொடுத்து வாங்க வேண்டியது. மூன்றாவது ஸ்டேஜ் வரும் பொழுது மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் ரூபாய். நான்காவது ஸ்டேஜ் வரும் பொழுது நான்காயிரத்துல இருந்து ஐயாயிரம் ரூபாய். ஐந்தாவது ஸ்டேஜ் வரும் பொழுது ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய். அதுவே ஆறாவது கடைசி ஸ்டேஜ் வரும் பொழுது ஒவ்வொரு ஃப்ராக்ஷனும் பத்தாயிரம் ரூபாய் விலைக்கு போகும். அப்போ யார் யாரெல்லாம் இப்போ புத்திசாலித்தனமா இந்த நோடு வாங்கி அங்கே நோடு வேலிடேட்டரா மாறுறாங்களோ அவர்களுக்கெல்லாம் நண்பர்களே ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த சிஸ்டம் கொடுத்திருக்கிறது. இப்பவே வாங்கி வச்சுட்டீங்கன்னா பிற்காலத்துல மலிவான குறைவான விலைக்கு நோடு கிடைக்காது, அதிகமான விலை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். ஸோ இதை மக்களுக்கு நீங்க உணர்த்தி இப்பொழுதே ஒவ்வொரு ஃப்ராக்ஷன் ஆகுது பத்து பத்து ஃப்ராக்ஷன் ஆகுது நூறு நூறு ஃப்ராக்ஷனாவது வாங்கி வச்சுக்கணும். அதாவது ஆரம்ப காலகட்டத்துல ஒரு ஃப்ராக்ஷன் ஆயிரம் ரூபாய், அது கடைசியா வரும்பொழுது ஒரு ஃப்ராக்ஷன் பத்தாயிரம் ரூபாய். அப்ப இப்போ பத்தாயிரம் ரூபாய் இருந்தா பத்து ஃப்ராக்ஷன் வாங்கி வச்சீங்கன்னா ஆறாவது ஸ்டேஜ் வரும் பொழுது அதனுடைய மதிப்பு, அந்த ஃப்ராக்ஷனுடைய மதிப்பே ஒரு லட்சம் ரூபாய். அப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப ஃப்ராக்ஷனுடைய மதிப்பே ஒரு லட்சம் ரூபாய்னா போக போக இதுல உருவாக்கப்பட்டிருக்கிற எட்டு பில்லியன் நானூத்தி ஒரு மில்லியன் முன்னூத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு காயின் ரிலீஸ் ஆகி கொண்டே இருக்க பொழுது, ரிவார்டாக வந்து கொண்டே இருக்க போகுது. அப்ப அந்த காயின்ங்க கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆக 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 யார் யாரெல்லாம் இந்த சிஸ்டத்துல ஃப்ராக்ஷனை வாங்கி இருக்கிறாங்களோ, வேலிடேட்டரா இருக்காங்களோ அவர்களுக்கு அவங்க அவங்களுடைய அந்த மதிப்பின்படி பகிர்ந்தளிக்கப்பட போகிறது. இன்னைக்கு ஸ்டார்டிங் ரிவார்டா இதுல ஒரு மெக்கானிசத்தை கிரியேட் பண்ணிருக்கிறாங்க. என்ன, நம்ம எல்லாரும் சேர்ந்து வேலிடேட் வேலிடேட்டரா இந்த டிரான்சாக்ஷனை வேலிடேட் பண்ண பண்ண சரி பார்க்க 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 சரி பார்த்து முடிஞ்சோடனே ஒரு பிளாக் கிரியேட் ஆயிடும். அப்படி இந்த சிஸ்டம் என்ன பண்ணுறது, மூணு செகண்டுக்கு ஒரு பிளாக் கிரியேட் பண்ற மாதிரி ஒரு மெக்கானிசத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அப்படி ஒரு பிளாக் கிரியேட் ஆயிடுச்சுன்னா இரநூறு எம்எஸ்டிசி காயின் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு ரிவார்டா கிடைக்கும். அப்படி ஒவ்வொரு மூணு செகண்டுக்கும் இரநூறு எம்எஸ்டிசி காயின். அது மாதிரி பாத்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு நாளைக்கு அஞ்சு புள்ளி ஏழு ஆறு மில்லியன் எம்எஸ்டிசி காயின் ரிவார்டாக வந்து கொண்டே இருக்கிறது. இதுல வரக்கூடிய அந்த ரிவார்டு காயினை நீங்க ஒரு ஃப்ராக்ஷன் இப்போ வாங்குனீங்கன்னா பதினேழு காயின் கிடைக்கும். அதுவே இன்னும் கொஞ்சம் நாள் போச்சுன்னா அது குறையும், இன்னும் கொஞ்சம் நாள் போச்சுன்னா குறையும், இன்னும் கொஞ்சம் நாள் போச்சுன்னா குறையும். இன்னும் சொல்ல போனா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஹால்விங் என்ற ஒரு மெக்கானிசம் வச்சிருக்கும் பொழுது அந்த காயினுடைய ரிவார்டும் பாதியாக குறைந்து கொண்டே போகும். அதனாலதான் புத்தி உள்ளவர்களாக இப்பொழுதே நிறைய ஃப்ராக்ஷன் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஸோ நண்பர்களே, இந்த நேட்டிவிட்டி காயின் மூலமா, நேட்டிவ் காயின் மூலமாக என்னென்ன பலன்?
முதலாவது ஒரு கிரிப்டோ கரன்சி நம்ம செலவு பண்றதுக்காக கையிலே வந்து தவழ்கிறது. இன்னைக்கு இந்த blockchain மிக மிக பயனுள்ள blockchain. அப்ப நாளைக்கு ஹாஸ்பிட்டல்ல இந்த blockchain தேவைப்படும், பேங்கிங் செக்டர்ல இந்த blockchain தேவைப்படும், போக்குவரத்து துறையில இந்த blockchain தேவைப்படும், பல இ காமர்ஸ் சிஸ்டத்துல இந்த blockchain தேவைப்படும். அப்ப அவங்க இந்த blockchain use பண்ணணும்னா அதுக்கு தேவையான ஃபீஸ் எல்லாம் இவங்க பே பண்ணணும் இல்லையா, டிரான்சாக்ஷன் ஃபீஸ். அதுக்கு இந்த காயின் தான் பயன்பட முடியும். அப்ப அந்த காயின் எங்க இருக்கும்? கம்பெனி கிட்ட இருக்கும். கம்பெனி யாரு? நீங்கள் நானும் தான். இதுதான் மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, blockchain system, M S T blockchain சிஸ்டத்தை மட்டும்தான் இவங்க கிரியேட் பண்ணிருக்கிறாங்க. ஆனா இதுல வரக்கூடிய ஒவ்வொரு நோடு வேலிடேட்டர் கையில தான் இந்த காயின் இருக்க போகுது. அப்ப இந்த காயினுடைய விலைய நிர்ணயிக்க போகிறது யாருன்னா நீங்க தான். நீங்க உங்க கையில வச்சிருக்கிற காயினை நான் ஒரு காயின் பத்து டாலருக்கு தான் கொடுப்பேன் தேவைப்பட்டா, இல்லைன்னா அது கூட கொடுக்க மாட்டேன், நூறு டாலர் வந்த பிறகுதான் நான் அந்த காயினை ஒருத்தர் கொடுப்பேன் என்று நீங்க அதுக்கு சொந்தம் கொண்டாடுறீங்கன்னு சொன்னால் நீங்க சொல்றதுதான் அதோடைய மதிப்பு. அது மாதிரி வருகிற நாட்கள்ல இந்த blockchain system பெருக பெருக நிறைய பேருக்கு சேவை தேவைப்பட தேவைப்பட அப்ப டிரான்சாக்ஷன் ஃபீஸ்னா இந்த காயின் தான் தேவைப்படும். அது உங்க கையில எங்க கையில இருக்கும் பொழுது அதனுடைய மதிப்பு மிக பெரியதாக காணும். அதே போல ஸ்டாக்கிங் பண்ணி வைக்கலாம். இந்த காயினை ஸ்டாக்கிங் பண்ணும் பொழுது ஸ்டாக்கிங் ரிவார்டா கிடைக்கும். இன்னும் இதனுடைய மதிப்பும் இதனுடைய பலனும் கூடும். அதே போல கவர்னன்ஸ் என்று சொல்லுவாங்க. இப்ப நிறைய திட்டங்கள் வருது, சட்டங்கள் வருது, அப்டேட்டுக்கு நடக்குது. அப்ப ஒரு டிசிஷன் முடிவு எடுக்கணும்னு சொன்னா யார் யார் அதுல பங்கு பெறுகிறாங்களோ, கவர்னன்ஸ் டோக்கன் மாதிரி அதை பயன்படுத்தி கொள்றாங்களோ அவங்க தான் அதுக்கு ஒரு மதிப்பை கொடுக்கிறாங்க. அது மாதிரி இந்த காயினை வச்சு நீங்க மதிப்பிடலாம். இன்னும் இன்சென்டிவா, பல சர்வீஸ்களுக்கு உபயோக சேவை கட்டணமா, பல தேவைகளுக்கு இதை நம்ம பயன்படுத்த முடியும். ரிவார்ட் ப்ரோக்ராம் பயன்படுத்த முடியும். அப்ப ஒரு காயின் நிறைய காரியங்களுக்கு பயன்பட போகிறது.
ஸோ இதை அதிகமா மிகப்பெரிய அளவுல நாம சம்பாதிக்கிறதுக்கு இதுல ஒரு திட்டமும் கொடுத்துருக்குறாங்க. இதுல சக்சஸ் சிஸ்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு ஃபிராக்ஷன் வாங்கினாலும் நூறு ஃபிராக்ஷன் வாங்கினாலும் இதுல ஒரு வேலிடேட்டரா இணைகிறீங்க. அப்படி இணைந்த நீங்கள் மற்றவர்களுக்கும் இதை குறித்து சொல்லி கொடுத்தீங்கன்னா, அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா, நீங்க அறிமுகப்படுத்துற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஃபிராக்ஷன் வாங்கும் பொழுது அவங்க வாங்குற அந்த ஃபிராக்ஷனுடைய மதிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஐந்து பர்சன்டேஜ் உடனடியா உங்களுக்கு இன்சென்டிவா கிடைக்கும். அதுவும் ஐஎன்ஆராவே கிடைக்கும். அப்படி நீங்க தொடர்ச்சியா ஒரு குழுவை உருவாக்குறீங்க, ஒரு இருபது பேரை நீங்க கொண்டு வர முடியும். அந்த இருபது நபர்கள் ஒருவேளை ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஃப்ராக்ஷன் வாங்குறாங்க என்று வைத்துக் கொள்ளுங்க. இப்ப சிஸ்டம் என்ன பண்றாங்க, உங்களை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்துறாங்க. என்னவா மாத்துறாங்க, உங்களுக்கு ஸ்பார்டன் என்று சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான ரேங்க் கிடைக்கும். அந்த ரேங்க்குள்ள வரும் பொழுது உங்க கம்யூனிட்டிக்குள்ள அது எத்தனை லெவல்ல இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய டீமுக்குள்ள எங்க ஒரு அடிஷ்னல் ஃப்ராக்ஷன் வாங்கினாலும் இந்த ரேங்க் நீங்க வந்த பிறகு ஒவ்வொரு இடத்துல இருந்தும் அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும். அதுக்கு முன்னால டைரக்டா கொடுத்தாதான். இப்போ எங்க நடந்தாலும் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் இன்சென்டிவ். அது மட்டும் இல்ல, நீங்க டைரக்டா கொடுத்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும். அப்ப குரூப்புக்குள்ள உங்க டீமுக்குள்ள ஃபைவ் பர்சன்டேஜ், உங்க டைரக்ட்ல டென் பர்சன்டேஜ். அப்படி நீங்க ஸ்பாட்டனா மாறிட்டு உங்களுக்கு கீழே இந்த பக்கம் ஒரு லெக்கு, அந்த பக்கம் ஒரு லெக்கு, அல்லது எங்கேயா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டோ மூணோ நான்கோ எத்தனை ஸ்பாட்டன் வேணுமாலும் நீங்க உருவாக்கலாம். மினிமம் நீங்க ரெண்டு ஸ்பாட்டனை உருவாக்கிட்டீங்க என்று சொன்னால் அடுத்த ரேங்க் ஸ்பைடர் என்ற ரேங்க். இந்த ரேங்குக்கு வரும் பொழுது இந்த சிஸ்டம் என்ன பண்றாங்க, உங்களுடைய கம்யூனிட்டி சேல்ஸை பாக்குறாங்க. அது ரெண்டு ஸ்பாட்டன் ரெண்டு லெக்கில் வந்துட்டாங்க, ஒரு அஞ்சு லட்சம் மதிப்புள்ள ஃப்ராக்ஷன் பையிங் நடந்திருக்கு என்று சொன்னால் உங்களுக்கு ஸ்பைடர் ரேங்க் தராங்க. அங்கேயும் கம்யூனிட்டிக்குள்ள எங்க ஒரு சேல்ஸ் நடந்தாலும் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் உங்க டைரக்டா நீங்க மற்றவங்களுக்கு சேல்ஸ் வாய்ப்பு கொடுக்கும் பொழுது உங்க டைரக்டா வருகிற ஒரு நபர் ஒரு ஃப்ராக்ஷன் வாங்கினாலும் உங்களுக்கு பதினஞ்சு சதவீதம் ரிவார்டாக கிடைக்கும். ஏற்கனவே அவங்க இருக்கலாம், ஏற்கனவே வந்திருக்கலாம், இப்ப புதுசா வாங்குறாங்கன்னா அப்ப இன்னும் கொஞ்சம் அதிகமான பெனிஃபிட் உங்களுக்கு.
നേരത്തെ ചെയ്ത് പക്ഷെ
உங்களுக்கு இன்னொரு ரெண்டு ஸ்பைடரை உருவாக்குறீங்க என்று சொன்னால் அப்போ சிஸ்டம் உங்களுக்கு அவெஞ்சர் என்ற ரேங்குக்கு உங்களை உயர்த்துறாங்க.
നമ്മൾ പർച്ചേസ് ചെയ്യുന്നില്ലേ, അത് ആക്റ്റീവ് ആവണം. ആക്റ്റീവ് ആയിട്ടില്ല. ഓക്കെ, അത് ആക്റ്റീവ് ആയി കഴിഞ്ഞ ശേഷമാണ് ചെയ്തത്.
அப்போ உங்களுடைய டீம் சேல்ஸ் மொத்தமா ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள டீம் சேல்ஸ் இருக்கும். ரெண்டு கண்டிஷன். ஒண்ணு, நீங்க ரெண்டு ஆக்டிவ் ஸ்பைடர் பீப்புளை உருவாக்கி இருக்கணும். உங்களுடைய டீம் சேல்ஸ் மொத்தமா பதினஞ்சு லட்சம். அந்த ரெண்டு லெக்ல இருந்து இல்ல, மொத்தமாவே எத்தனை பேர் வேணாலும் இருக்கலாம். அந்த சேல்ஸ் நடக்கும் பொழுது அவெஞ்சர் என்ற ஒரு ரேங்க் கிடைக்குது. உங்களுடைய பர்சனல் டைரக்டா இருக்கிற நபர்கள் ஃபிராக்ஷன் வாங்கும் பொழுது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ப்ராஃபிட் இன்சென்டிவ் பிளஸ் டீம்ல ஐந்து சதவீதம் எங்க சேல்ஸ் நடந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவெஞ்சரா மாறின நீங்க இன்னும் உங்களுக்கு கீழே ஒரு ரெண்டு அவெஞ்சரை உருவாக்குறீங்க என்று வைத்துக் கொள்வோம். உங்களுடைய மொத்த டீம் சேல்ஸ் ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் கிராஸ் ஆயிடுச்சு என்று சொன்னால் சிஸ்டம் என்ன பண்றாங்க, ஏற்கனவே அவெஞ்சருக்குள்ள எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். பிளஸ் ஒரு ஒன் பர்சன்டேஜ் கிளப் ரிவார்டு. அதாவது இந்த சிஸ்டத்துக்குள்ள முதல் முதலா ஒருத்தர் இணைந்து இருக்கிறாரு, இப்பொழுது கடைசியா ஒருத்தர் இணைகிறாரு, இவங்க எல்லாருடைய அந்த ஃபிராக்ஷன் சேல்ஸ் புதுசா ஒரு சேல்ஸ் நடக்கும் பொழுது அதுல ஒரு ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு பெனிஃபிட்டா கிடைக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு ரிவார்டு அப்படின்ட்டு. அது மட்டுமல்ல, நீங்க ரெண்டு வாரியரை உருவாக்கிட்டு உங்களுடைய டோட்டல் டீம் சேல்ஸ் ஒரு கோடியை கிராஸ் பண்ணும் பொழுது அப்ப உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு இன்சென்டிவோட கூட ரெண்டு பர்சன்டேஜ் கிளப் ரிவார்டும் கிடைக்கும். இந்த ஃபிராக்ஷன் சேல்ஸ் நடக்க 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 இப்போ ஒரு ஃபிராக்ஷன் வாங்கினா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்னா ஆறாவது ஸ்டேஜ் வரும்பொழுது ஒரு ஃபிராக்ஷன் பத்தாயிரம் ரூபாய். அப்போ ஒரு லட்சத்துக்கு பத்து பேர் வாங்கினாலே போதும், நூறு பேர் வாங்கினாலே ஒரு கோடி. அப்போ எதிர்காலத்துல இதுல வரப்போகிற நபர்கள் எல்லாரும் லெஜெண்டா மாற போறாங்க, மிகப்பெரிய வருமானத்தை சம்பாதிக்க போறாங்க என்பதுல சந்தேகமே இல்லை. ஸோ அற்புதமான வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய அளவு ஜெயிக்க போகிற உங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சொல்லி வாய்ப்பு கொடுத்த நல்ல நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.